வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்தது. பாடல் 28. அறிவொன்றும் இல்லாதவர் நாங்கள், குறையொன்றும் இல்லாதவன் நீ. கரவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவாணி தாராய் பறையேலோரெம்பாவாய். விளக்கம்: எந்த குறையுமின்றி நிறைவே வடிவான கோவிந்தனே, நாங்கள் கறவை மாடுகளை ஓட்டிக்கொண்டு காடுகளுக்குச் சென்று அங்கேயே உணவு கொள்ளும் காடு வாழ்க்கை சாதியினர். எங்களுக்கு எவ்விதமான ஞானமும் கிடையாது. ஆனால் உன் அருளை பெறும் மகத்தான புண்ணியம் ஒன்று எங்களை சேர்ந்திருக்கிறது. மாடு மேய்க்கும் எங்களது ஆயர் குலத்தில் உன்னை பிள்ளையாக பெற்று வளர்த்து எங்களுடன் ஒருவனாக கலந்து பழகும் பேறு எங்களுடையது. எங்களுக்கு அறிவில்லாவிடில் என்ன? உன்னிடம் நிறையவே நிறைந்திருக்கிறது. உன்னோடு எங்களுக்குள்ள தொடர்பு நீக்க முடியாதது. நாங்கள் அறிவில்லாத பாமரர்கள். அன்பின் காரணமாக உன் பெருமை அறியாது சிறு பெயர்களால் உன்னை அழைத்திருப்போம். அவற்றையெல்லாம் பொறுத்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். பாடலின் பொருளை உணர்ந்து கொண்டோம். அந்த பொருளை மீண்டும் பாடலில் பொருத்தி பார்ப்போமா? கரவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினாலும் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவாணி தாராய் பறையேலோரெம்பாவாய்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.